இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் முழுவதும் இறைவனின் உடனிருப்பை நீங்கள் உணர்ந்து வாழ்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் காணும் அனைத்திலும் நல்லவற்றை காண வேண்டும் என்று நினைக்கிறோம். நல்லவற்றை காண வேண்டுமென்றால் நல்ல நேர்மறையான எண்ணங்களை நமதாக்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் நாம் எதற்கெடுத்தாலும் குறை சொல்வது அதிகரித்து கொண்டுதான் இருக்கும். நல்லதை காணும் கண்கள் கொண்டவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஒருவர் எவ்வளவு குறைபாடுகளுடன் இருந்தாலும் அவருக்குள் மறைந்திருக்கும் ஒளி ஒவ்வொரு நாளும் அவரை ஒரு நல்ல நோக்குக்கு இட்டுச் செல்கிறது. அந்த ஒளியை நாம் காணும் போதுதான் உறவுகள் வளரும். மற்றவர்களில் நன்மையை காண கற்றுக்கொண்டோம் என்றால் நாம் நம் மனதில் அமைதியை வளர்த்து கொள்ளலாம் என்பதை புரிந்து கொள்வோம். நாம் மற்றவர்களில் நன்மையை பார்க்கும் போது நம்முடைய எண்ணங்களும் நற்குணங்களும் வளரும் என்பதையும் நமது மனதில் இருத்தி செயல்படுவோம். நாம் அனைவரும் ஒரு சமூகத்தில் வாழ்கிறோம். நம்மை சுற்றி பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்கிறார்கள். பல நேரங்களில் நாம் அவர்களின் குறைகள், பலவீனங்கள் மற்றும் தவறுகள் ஆகியவற்றிலேயே அதிக கவனம் செலுத்துகிறோம். இது நமக்கு மன அழுத்தத்தையும் உறவுகளில் பிளவையும் ஏற்படுத்துகிறது என்பதுதான் உண்மை. ஆனால் மற்றவர்களின் குறைகளை தாண்டி அவர்களின் சிறந்த குணங்களை பார்க்க நாம் பழகிக் கொள்ள வேண்டும். நம்மிடம் யாராவது குறைகளை மட்டுமே சுட்டி காட்டிக் கொண்டே இருந்தால் நமக்கு கோபம் வருவது போலத்தான் மற்றவர்களுக்கும் கோபம் வரும். எனவே மற்றவர்களை பற்றிய குறைகளை சுட்டி காட்டுவதை விட அவர்களிடம் உள்ள நல்லவற்றை காண முயல்வோம். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் என்கிறது திருக்குறள். அதாவது ஒருவரிடமிருக்கும் நன்மைகள் மற்றும் தீமைகள் இரண்டையும் ஆராய்ந்தாலும் எவை அதிகம் இருக்கிறதோ அதை கொண்டே நாம் அவர்களை மதிப்பிட வேண்டும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். எனவே நமது பார்வை நன்மையின் பக்கமே இருக்குமாறு பார்த்து கொள்வோம். ஒரு பெரிய மலையடிவாரத்தில் அமைந்திருந்தது பசுமை என்னும் கிராமம். அங்கு கமலன் என்ற வயதான சிற்பியும் குமரன் என்ற இளைஞனும் வசித்து வந்தனர். கமலன் மிகுந்த அறிவும் அன்பும் உடையவர். குமரனோ ஓவியம் வரைவதில் ஆர்வம் கொண்டிருந்தாலும் அவனுக்கு ஒரு குணம் இருந்தது. அவன் மற்றவர்களிடம் உள்ள குறைகளை மட்டுமே பெரிதுபடுத்தி பார்ப்பான். அதே கிராமத்தில் இருந்த ஒரு கைவினை கலைஞன் வீரன் ஒரு விசித்திரமானவன். அவன் எப்போதும் அழுக்கு நிறைந்த பழைய உடைகளையே அணிந்திருப்பான். பலரும் அவனை பார்த்து முகம் சுளிப்பர்.
ஒரு நாள் குமரன் சிற்பி கமலனிடம் ஓடி வந்து, ஐயா, வீரனை கொஞ்சம் பாருங்கள். அவன் ஒரு பெரிய கலைஞனாக இருக்கலாம், ஆனால் அவனுடைய உடை எவ்வளவு அசிங்கமாக இருக்கிறது. அவன் ஏன் சுத்தமாக இருக்கக்கூடாது என்று குறை சொன்னான். கமலன் புன்னகைத்தபடி குமரனை பார்த்து, தம்பி, நீ ஓவியன் அல்லவா? இங்கே பார் என்று சொல்லி அவனை வீரன் வசிக்கும் குடிசைக்கு அழைத்துச் சென்றார். வீரனின் குடிசை வெளியே அழுக்காக இருந்தாலும் உள்ளே சென்றதும் குமரன் திகைத்து போனான். சுவரில் அழகிய தேர்ந்த ஓவியங்கள் இருந்தன. ஒவ்வொன்றும் இயற்கையை அத்தனை துல்லியத்துடன் உயிரோட்டத்துடன் எடுத்து காட்டின. சில ஓவியங்கள் இன்னமும் ஈரத்துடனேயே இருந்தன. வீரனின் கைகளில் பல வண்ணக்கரைகள் படிந்திருந்தன. கமலன் மெதுவாக, குமரா, நீ வெளியே உள்ள அழுக்கையும் கிழிந்த உடையையும் மட்டுமே பார்த்தாய். ஆனால் நான் இந்த மனிதனின் அற்புதமான கலையையும் ஓய்வில்லாத உழைப்பையும் பார்க்கிறேன். அவனுடைய உடை அழுக்காக இருப்பது அவன் தூங்குவதற்கு கூட நேரமில்லாமல் தனது கலையில் மூழ்கி இருக்கிறான் என்பதையே வெளிப்படுத்துகிறது. அவன் ஒரு சிறந்த கலைஞன் என்றார். குமரன் தனது தவறை உணர்ந்தான். உண்மைதான் ஐயா, நான் எப்போதும் வெளிப்புற தோற்றத்தையும் குறைகளையும் மட்டுமே பார்த்திருக்கிறேன். ஆனால் அதன் உள்ளே மறைந்திருக்கும் அற்புதமான திறமையையும் உழைப்பையும் பார்க்க தவறிவிட்டேன் என்று வருந்தினான். நாமும் மற்றவர்களின் குறைகளை பெரிதுபடுத்தாது அவர்களின் நிறைகளை பாராட்ட முயல்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் மற்றவர்களிடமுள்ள நல்லதை கண்டு வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் மற்றவருக்கு நன்மை செய்தீர்களா?
தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள், நன்மையால் தீமையை வெல்லுங்கள்.
இன்று நீங்கள் மற்றவருக்காக இறைவனிடம் பரிந்து பேசினீர்களா?
அனைவருக்காகவும் மன்றாடுங்கள், இறைவனிடம் வேண்டுங்கள், பரிந்து பேசுங்கள், நன்றி செலுத்துங்கள். முதன் முதலில் நான் உங்களுக்கு தரும் அறிவுரை இதுவே.
இன்று நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்களை மதித்து நடந்தீர்களா?
முதியோரிடம் கடுமையாய் ஈராதே, அவர்களை தந்தையராக மதித்து ஊக்குவி.
இன்று நீங்கள் உங்களை மற்றவருடன் ஒப்பிட்டு பார்த்தீர்களா?
ஒவ்வொருவரும் தம் செயல்களை ஆய்ந்து பார்க்கட்டும். அப்பொழுது தம்மை பிறரோடு ஒப்பிட்டு பெருமை பாராட்டாமல் தாம் செய்த செயல்களை பற்றி மட்டும் பெருமை பாராட்ட முடியும்.
இன்று நீங்கள் இறை வார்த்தையை மற்றவருக்கு அறிவித்தீர்களா?
இறை வார்த்தையை கற்றுக்கொள்வோர் அதை கற்றுக் கொடுப்போருக்கு தமக்குள்ள நலன்கள் அனைத்திலும் பங்களிக்க வேண்டும்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு பாவத்தில் விழுந்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை ஜெபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
என்னிடம் இருந்து உமது முகத்தை மறைத்து கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
என்னிடமிருந்து உமது முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும். நீர் நம்பிக்கைக்கு உரியவராயிருப்பதால் உமது இரக்கத்திற்காக நான் எழுப்பும் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும். உமது நீதியின்படி எனக்கு பதில் தாரும். தண்டனை தீர்ப்புக்கு உம்மடியானை இழுக்காதேயும். ஏனெனில் உயிர் வாழ்வோர் எவரும் உமது திருமுன் நீதிமான் இல்லை.
எதிரி என்னை துரத்தினான், என்னை தரையிலிட்டு நசுக்கினான். என்றோ இறந்தொழிந்தவர்களைப் போல் என்னை இருட்டில் கிடக்கச் செய்தான். எனவே என்னுள்ளே என் மனம் ஒடுங்கிப் போயிற்று. என்னுள்ளம் எனக்குள் சோர்ந்து போயிற்று.
பண்டைய நாள்களை நான் நினைத்துக் கொள்கின்றேன். உம் செயல்கள் அனைத்தையும் குறித்து சிந்தனை செய்கின்றேன். உம் கைவினைகளைப் பற்றி ஆழ்ந்து சிந்திக்கின்றேன். உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்துகின்றேன். வறண்ட நிலம் நீருக்காக தவிப்பது போல் என் உயிர் உமக்காக தவிக்கின்றது.
ஆண்டவரே, விரைவாக எனக்கு செவிசாய்த்தருளும். ஏனெனில் என்னுள்ளம் உடைந்து விட்டது. என்னிடமிருந்து உம்முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும். இல்லையெனில் படுகுழி செல்வோருள் ஒருவராகிவிடுவே.
உமது பேரன்பை வைகரையில் நான் கண்டடையச் செய்யும். ஏனெனில் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன். நான் நடக்க வேண்டிய அந்த வழியை எனக்கு காட்டியருளும். ஏனெனில் உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன்.
ஆண்டவரே, என் எதிரிகளிடமிருந்து என்னை விடுவித்தருளும். நான் உம்மிடம் தஞ்சம் புகுந்துள்ளேன். உம் திருவுள்ளத்தை நிறைவேற்ற எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் கடவுள். உமது நலமிகு ஆவி என்னை செம்மையான வழியில் நடத்துவதாக.
ஆண்டவரே, உமது பெயரின் பொருட்டு என் உயிரை காத்தருளும். உமது நீதியின் பொருட்டு என்னை நெருக்கடியினின்று விடுவித்தருளும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
என்னிடம் இருந்து உமது முகத்தை மறைத்து கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
என்னிடமிருந்து உமது முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும்.
ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் நாற்பது, இறை வார்த்தைகள் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று முடிய. பதிலுரை பாடல் திருப்பாடல் நூற்றி மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் இரண்டு, மூன்று முதல் நான்கு, எட்டு மற்றும் பத்து முடிய. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி எட்டு முதல் முப்பது முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது
பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள். நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாயுள்ளது.
என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் நமது சுமைகளை ஆண்டவர் பாதத்தில் இறக்கி வைக்கவும் அவரின் கட்டளைகளை நமதாக்கவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன.
இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரவேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
டிசம்பர் பத்து புனித மில்டியாதேஸ். கிபி முன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு பேரரசர் மாக்செந்தியுஸ் திருத்தந்தை யுசேபியஸினை சிலி நாட்டிற்கு நாடு கடத்த கிபி முன்னூற்று பதினோராம் ஆண்டு ஜூலை இரண்டாம் நாள் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் மில்டியாதேஸ். நாடு கடத்தப்பட்ட திருத்தந்தை யுசேபியுஸ் சிலி நாட்டில் மரணமடைய திருத்தந்தை மில்டியாதேஸ் யுசேபியஸ் உடலை ரோமைக்கு எடுத்து வந்து புனித கலிஸ்டஸ் கல்லறையில் அடக்கம் செய்தார். திருத்தந்தை மில்டியாதேசின் ஆட்சி காலத்தில் பேரரசன் மாக்செந்தியூஸ் கிறிஸ்தவர்களை துன்புறுத்த கிபி முன்னூற்று பனிரெண்டாம் ஆண்டு பேரரசன் கான்ஸ்டன்டைன் மாக்செந்தியூசினை வீழ்த்தி கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பளித்தார். மறைக்கலகத்தின் போது திருச்சபையிடமிருந்து பறிக்கப்பட்ட ஆலயங்கள் மற்றும் சொத்துக்களை பேரரசன் கான்ஸ்டன்டைனின் உதவியினால் மீட்டெடுத்த திருத்தந்தை மில்டியாதேஸ் கிறிஸ்தவர்கள் சுதந்திரமாக வாழ வழி அமைத்தார். பேரரசன் கான்ஸ்டன்டைன் லாத்தரன் அரண்மனையை திருச்சபைக்கு அளிக்க திருத்தந்தை மில்டியாதேஸ் இவ்வாலயத்தின் ஒரு பகுதியினை ஆலயமாகவும் மறுபகுதியினை திருத்தந்தை தங்குமிடமாகவும் மாற்றியமைத்தார். பாவிகள் திருச்சபையின் உறுப்பினர்களாக இருக்க முடியாது என்ற தோணத்திய தப்பறையினை மறுத்த திருத்தந்தை மில்டியாதேஸ் திருமுழுக்கு பெற்ற அனைவருமே திருச்சபையின் உறுப்பினர்கள் என்பதை உறுதிப்படுத்தினார். இறைபக்தியில் சிறந்து விளங்கி பல்வேறு போராட்டங்களுக்கு இடையில் திருச்சபையினை வழிநடத்திய திருத்தந்தை மில்டியாதேஸ் கிபி முன்னூற்று பதினான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தாம் நாள் விண்ணகமடைந்தார். கத்தோலிக்க திருச்சபையின் முப்பத்தி இரண்டாவது திருத்தந்தையாக பொறுப்பேற்று இரண்டு வருடங்கள் நூற்று தொன்னூற்று இரண்டு நாட்கள் திருச்சபையினை ஆட்சி செய்து மக்களை பாதுகாத்த திருத்தந்தை மில்டியாதேசினை திரு அவை புனிதராக உயர்த்தியது. புனித மில்டியாதேஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நம் தாய் திருச்சபைக்காகவும் திருத்தந்தையின் பணிகளுக்காகவும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நாம் செய்யும் செயல்களை தாழ்ச்சியான மனநிலையோடு செய்து இறையருளை பெற்றுக்கொள்வோம்.
என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கடவுளினுடைய அன்பை, இரக்கத்தை, மன்னிப்பை சுவைத்து வாழ்கின்ற நாம் அவருக்கு நன்றி சொல்வோம், அவரை போற்றி புகழ்வோம். இன்றைய தினத்திலே நாம் சிறப்பாக நமது தமிழக ஆயர் பெருமக்களுக்காக நாம் உருக்கத்தோடு மன்றாடுவோமா? எங்கள் அன்பை உருவான இயேசு ஆண்டவரே, இந்த தமிழக திருச்சபை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற எங்களது ஆயர் பெருமக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவர்களுக்கு நல்ல உடல் சுகத்தை கொடுத்தருளும். அவர்கள் எடுத்து நிறைவேற்றுகின்ற ஒவ்வொரு திட்டத்தையும் நீர் ஆசீர்வதித்தருளும். அவர்கள் செல்கின்ற பாதைகளெல்லாம் நீர் பராமரிப்பை நீர் கொடுத்தருளும். அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திலும் உமது ஆசீர்வாதத்தை, ஆவியாருடைய கனிகளை, கொடைகளை நீர் அவர்களுக்கு நிறைவாக கொடுத்து அவர்கள் செல்லுகின்ற பாதைகளெல்லாம், செய்கின்ற செயல்களிலெல்லாம் ஆண்டவரே நீர் அவர்களுக்கு துணை நிற்கும்படியாக உம்மை கெஞ்சி கேட்கிறோம். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, எங்களது ஆயர் பெருமக்களுக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்று வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அருளும் ஆசியும் நம்மீது நிறைவாக பொழியப்பட்டிருப்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வாழ்க அரசியே, தயை மிகு அன்னையே, வாழ்வே இனிமையே, தஞ்சமே வாழ்க. தாயகம் இழந்த ஏவாயின் மக்கள் தாயே என்றும்மை கூவி அழைத்தோம். கண்ணீர் கனவாய் நின்றும்மை நோக்கி கதறியே அழுதோம், பெருமூச்செறிந்தோம். ஆதலால் எமக்காய் பரிந்துரைப்பவரே, அன்புடன் எம்மை கடைக்கண் பாரீர். உம் திருவயிற்றின் கன்னியாம் இயேசுவே, இம்மை வாழ்வின் இறுதியில் காட்டுவே. கருணையின் உருவே, தாய்மையின் கனிவே, இனிமையின் அன்னையே மரியா போற்றி. ஆ.